ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இன்றைக்கி அவார்ட் ஃபங்க்ஷன், நம்பிக்கை நாளிதழுடைய அவார்டுக்கு வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை, ஃபுல்லாக பிளாக்காக இருக்கா, ஃபுல்லாக வந்து கோட் செட்டை போட்டு தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. கோட் வந்து உள்ளக்க இருக்குது, நம்ம அங்கே போய் போட்டுக்கலாம், வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிஜேல இருந்து கோலாலம்பூர் போயிட்டு இருக்கோம். கோலாலம்பூரில் பேங்க் ரயாட் அப்படிங்கிற இடத்துல இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது நம்பிக்கை நாளிதழ் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் தடவையாக வந்து நம்ம நாமினேட் ஆகி நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஃபங்க்ஷனில் இந்த அவார்டில் நமக்கு வந்து அவார்டு கிடைக்கிது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்ல, அதுவே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது, நம்ம கூட போட்டி போட்டவங்க எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா யாரும் சளைச்சவங்க இல்லை, எல்லாருமே வந்து நல்ல திறமைசாலிகள். இங்கே மலேசியாவில் ஆன்லைனில் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட நம்மளும் வந்து நாமினேட் ஆகி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம இங்கே போய் பார்த்துக்கலாம். ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் சரி அது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் தான் காரணம், மக்களாகி நீங்கள் தான் காரணம். ஸோ மற்ற விஷயங்களை நம்ம இங்கே போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ கோலாலம்பூர் வந்தாச்சு. நேரம் சரியாக 7 மணி ஆகிவிட்டது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து உள்ளக்க வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலைஞர்கள், மலேசியாவை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. கோட் சைடு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஐகான் அவார்ட், அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்தாச்சு. வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். அவாங்க, நல்லா இருக்கேன்.
ஓ தல, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. அப்படியே வாங்க, இங்க கேக்லாம்
நல்லா இருக்கீங்க?
ஐய், எப்படி இருக்கீங்க?
இருக்கு.
ஆ, நல்லா இருக்கேன்.
ஏன்னா அவங்க தலை நான் கை
சொல்லுங்க.
நான் இவரோட பெரிய ஃபேன்.
ஓ,
இவரோட ரிவ்யூவை பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும்னு தோணும்.
கேடிக்கவே பேன் சொன்னீங்க.
இது வேற, இது கொஞ்சம் சைனா மேட், இது கொஞ்சம் சைனா brand.
okay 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 okay.
கேக்லாம் இருக்கு, சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிடாதீங்க, காசு கொடுக்க மாட்டேங்க.
ஆ ஓகேவா?
சரி ப்ரோ.
நான் நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா. ஹாய்ண்ணா. ஹாய்ண்ணா.
யூடியூப் சேனல் வச்சுக்காரல ஊர்ல.
ஆ, வணக்கம். இஸ்லாம் வாங்கண்ணே. ஆ, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ, அலைக்கும் சலாம். குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சையத் பிஷ்டோவா? Okay okay, super. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. என்ன மசாலா டீயா? ஓகே, நம்ம சையத் பிஷ்டோ தான் இன்னைக்கு வந்து கேட்ரிங் சர்வீஸ். சாப்பாடு எல்லாம் இருக்கு. Okay, super super. ம், நல்லா இருக்கீங்களா? ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா Tamil நேசன் முன்னாள் எடிட்டர். ஆ, ஓகேங்களா அண்ணே? நல்லா இருக்கீங்களா? பத்மநாபன் அண்ணன் பேர். ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணன் பாருங்க, அண்ணன் தெரியுதா யாருன்னு?
யா, MC Rizwan.
பிரபல எம்சி ரிஸ்வான் அவர்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ அண்ணன் இன்னைக்கு தூக்குறாரு அவார்டை, நம்ம எல்லாம் பார்க்குறோம்.
வாழ்த்துக்கள்ண்ணா.
ஓகே, கங்க்ராச்சுலேஷன், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்ண்ணே.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. வாழ்த்துக்கள்ண்ணா.
கண்டிப்பா நம்மளுக்கு சிறப்பான ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகேண்ணா. ஆ, என்ன பானிபூரியா? பானிபூரி. ஆ, ஓகே தம்பி.
ஓகே ஓகே, எங்க சேர்த்து இருக்கிற மாதிரியே இருக்க.
ஆமாம் ஆமாம் சரி.
வாங்க. Dato Malik. Okay. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துக்கள். வலைக்கும் அஸ்ஸலாம். All the best for you.
நல்லது நல்லது.
இன்னைக்கு நீங்க தான் வின் பண்றீங்க. எல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம், சரியா?
கண்டிப்பா.
உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன்.
Okay okay okay. Yeah okay.
என் பையன் உங்களோட ஃபேனுங்க.
அப்படியா? Okay okay. ஆமாம்.
கங்க்ராலேஷன். உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா பார்க்கல போல நீங்க.
அப்படியா?
வீடியோ ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஜோக்கான கோட் எடுத்து இது பண்ணேன்.
ஃபேஸ்புக்லையா? சரி சரி சரிண்ணா.
இன்ஷால்லா. ஓகேவா?
இங்கே Malaysia வில் உள்ள நிறைய செலிபிரிட்டி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம். இந்த ஒரு இடத்துல வந்து Malaysia வில் உள்ள எல்லா செலிபிரிட்டியுமே வந்து நம்ம பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹாய் ப்ரோ, இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ வந்து இங்கே வந்து டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் பார்க்கலாம்.
ஃபேமஸ்லாம் இல்ல.
நான் உங்கள் ஃபேன்.
ரொம்ப நன்றி, ஃபேன் சொல்லாதீங்க.
ஓகே ப்ரோ, சூப்பராக இருக்குது வீடியோலாம், கண்டென்ட் நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Okay okay okay. Hi hi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். போன வருஷம் அவார்டில் பார்த்தது ஆமாம், நல்லா இருந்துச்சு.
பாத்தீங்களா? நல்லா இருந்தா? இந்த வருஷம் எப்படி இருக்கு?
Okay, super.
நன்றி பிரதர், நன்றி நன்றி.
நல்லா இருக்குண்ணே. ஆமாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே.
இல்லை எப்படி ஓடி இருக்கு இவன் எப்படி என்ன சொல்லுது?
ஆ ஓகே, பார்ப்போம் பார்ப்போம்.
Okay, very good.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு.
அண்ணனை யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? அண்ணே, உங்கள் வார்த்தை கொஞ்சம் குரல்ல சொல்லுங்கண்ணே.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான். உங்க பேர் என்னது?
அஸ்ரப்.
அப்பாவிக்கு அஷ்ரஃப்.
ம்,
அப்பாவி போல இருக்கும் இவர்தான் அஷ்ரஃப் அலி. Malaysia வில் பல தொழில் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கும் இவர்தான் ஸ்டார் ஐகான் அவார்ட்ஸில் தற்போது என்னை பேட்டி எடுத்துக் கொண்டிருப்பவர்.
ரொம்ப நல்லதுண்ணே, சூப்பர்ண்ணே. உங்களை சந்திச்சு நல்லா மகிழ்ச்சி.
Thank you. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, thank you, thank you.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. ஹாய் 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 bro.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஹாய். எல்லாம் இங்கே உள்ள மீடியா நண்பர்கள். ஆ ஓகே தானா? ஓகே. ஹாய் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? Hi ma'am. வாங்க, நம்ம வந்து இப்போ உள்ளே போகலாம். உள்ளே வந்து நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாயிடுச்சு, ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகே, வாங்க உள்ளே போவோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. Okay
Okay okay.
Hi hi சொல்லுங்க.
Hi hi hi.
So இவங்க தான் வந்து நம்ம C4 Cinta movie hero.
Yes.
சூப்பராக இருக்கு படம், நல்லா இருக்கு Okay, கை கொடுங்க.
Thank you, thank you, thank you so much.
நம்பிக்கை நட்சத்திர விருதுகள் 2024 உங்கள் அனைவரையும்
ஹாய் ஹாய்.
சமுதாயத்தில் சாதித்த சாதனையாளர்களை அங்கீகரிப்பதுடன் சாதிக்க துடிப்பவர்களுக்கு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கும் நம்பிக்கை குழுமத்தின் மாபெரும் மூன்றாவது விருது விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஓகே, இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம்.
வணக்கம், ஹாய், நான் கணேசன் மனோகரன். எப்படி இருக்கீங்களா? Malaysia வில் வந்து நான் வந்து ஒரு பாடகன், நான் வந்து ஒரு நடிகர். கொஞ்சம் கொஞ்சம் இசை பண்ணியிருக்கேன். இந்த பூச்சாண்டி படத்தில் பார்த்துருப்பீங்களா?
சையது ஃபிஷ் ஸ்டோர்லேருந்து தான் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க, என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம். அண்டா காக்காசம் அபுகா குசம் திறந்துருச்சு. சை ஆ சூப்பர். ஓகே, நெய் சோறு. ஆ சூப்பர். அக்கா வந்து நமக்காக சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. ஹாய். ஓகே, ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கீங்களா?
வீடியோவா?
சாப்பிட்டோம், சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. சையது பிஸ்டோ தான் இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெய் சோறு தால்ச்சா சூப்பராக இருந்தது சாப்பாடு. டீ நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
பசும்பால் டீ.
பசும்பால் டீ. வாங்க, உங்களை மறக்க முடியுமா?
வெற்றி வெற்றி. யார் தெரியுமா? அதான் வந்து எப்படி சொல்லுவாங்க, வளர்ச்சியா?
எஸ். எப்படி
வளர்ச்சி வளர்ச்சியா?
எப்படி?
போன வருஷம் சும்மா டிஷர்ட் போட்டு சாப்பிட தான் வந்தாரு.
ம்
இந்த வருஷம் அவார்டு வாங்குறாரு.
ம் ம் ஓகே,
வெரி குட். இப்படிதான் நமக்கு வேணும்.
Yes.
சரியா?
okay. Hi hi bro.
I always watch your videos, very nice videos.
Yeah, வீடியோலாம் பார்ப்பீங்களா?
<laughs> Very informative இருக்கும் நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் என் பேர் சசி தரன். சோஷியல் மீடியா வந்து சசி சேவேஜ் என் பேர்.
Okay okay
நம்ம content creator, mostly comedy வீடியோஸ்லாம் நான் போடுவேன். ஸோ நீங்கள் வந்து SASI SAVAGE நீங்கள் போய் டிக்டாக்ல சர்ச் பண்ண, ஐஜியில் சர்ச் பண்ணால் வரும். Yeah, thank you so much.
okay okay bro, super bro, thanks.
Thank you, thank you.
நம்பிக்கை விருதுகள்.
அன்று வணிகத்தை தொடங்கிய அவர் பின்னர் வணிகத்துறையில் உள்ளூர் வெளியூர்.
மச்சான் மச்சான் நீ என்னோட மச்சான். நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க லைட்டா.
இல்ல இல்ல, அப்புறம்
சும்மா சும்மா.
மச்சான் மச்சான் நீ என்னோட மச்சான்.
நீ இல்லாம எனக்கு யாருடா மச்சான்.
யாருடா மச்சான்?
ஓகே ஓகேவா? ஓகே மச்சி. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே Malaysia வில் உள்ள பாப்புலரான, அதாவது பொதுநல சேவையில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே வந்து அவார்டு கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து நம்பிக்கை நாளிதழ் வந்து செலக்ட் பண்ணி அவார்டு கொடுத்தது. இனிமேல் அடுத்து கொடுக்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட் பண்ணி யாரை செலக்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த அவார்டு கொடுக்க போகுது. ஸோ இதில் என்ன ஒரு விசேஷம்னா இது வரைக்குமே வந்து யார் ஜெயிச்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. அது கடைசி நேரத்தில் அந்த பேர் வாசிப்பாங்க, அப்போ தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்பிக்கையில் வந்து ஆன்லைனில் வந்து அன்னை கேமராமேன் இருக்காங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்ட மக்களுக்கு அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காமெடி அவார்டு வாங்கியிருக்காங்க, வாழ்த்துக்கள்.
மைக்க கொடுத்துட்டு ஆடுங்க.
மைக்கோட தான் ஆடுவேன்.
5 பேருடைய ஃபோட்டோவும் போட்டுடுறாங்க. ஃபோட்டோ போட்டு அதில் கடைசியில் ஸ்டேஜில் வந்து யார் வின்னர் சொல்கிறாங்க.
Best Director of the Year Nithilan Saminathan.
முதல் படம் குரங்கு பொம்மை, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பாருங்க. Amazing movie. அடுத்த 7 வருஷம், 7 வருஷம் காத்திருப்புக்கு அப்புறம் மகாராஜா. எல்லா காத்திருப்பும் காத்திருப்பு மட்டுமல்ல, அது வெற்றிக்கான தயார் நிலை என்பதை சொன்னவர் நித்திலன் அவர்கள். ஒரு பலத்த கைத்தட்டல் அன்பு சகோதரர் நித்திலன் சுவாமிநாதன் அவர்கள்.
ஒரு
The best sir, congratulation. நான் Malaysia YouTuber.
O
Ah sir, super sir.
உல்டா பண்ணிருக்கீங்க, பரவாயில்லையா?
ஆமாம் sir, live sir.
புகழ்பெற்ற பாடகருக்கான விருது.
Okay bro, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
நன்றி நன்றின்ற வார்த்தை தான் என்ன சொல்ல தெரியல. எங்களுக்காக எங்கள் வீடியோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் எங்களுக்காக ஓட் பண்ணி ஜெயிக்க வச்சது மக்கள், அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Malaysia வில் டிக்டாக் வந்து ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க. அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அப்படியே நம்மளே பார்த்துக்கிட்டே இருப்போம், கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வரும். வீடியோலாம் செம்மையாக இருக்கும். எனக்கு தெரியும் நீங்கள் தான் அவார்டு வாங்குவீங்கன்னு.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. All the best. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், இங்கேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் நீங்கள் தான் அப்படின்ட்டு.
Thank you.
Okay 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 bro.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
So இதான் அவார்ட். ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து பெஸ்ட் ஃபுட் ரிவ்யூரில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, நாமினேட் பண்ணியிருக்காங்க.
All the best உங்களுக்கும்.
ஓகே பார்ப்போம்.
வெயிட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே, thanks. Okay, வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து புகழ்பெற்ற உணவு விமர்சகருக்கான நாமினிஸ்.
புகழ்பெற்ற உணவு விமர்சகர், popular food reviewer Ashraf Ali, Hinduja, Princess Meethi, Punithavathi Muniyandi, Salman Ibnu Anwar Deen. The winner is
Okay, யார் செலக்ட் ஆகுறாங்கன்னு பார்ப்போம்.
Food reviewer is Princess Meet.
Meethi. Okay, super.
Princess Meethi.
நம்பிக்கை நட்சத்திர விருது விழாவில் புகழ் பெற்ற உணவு விமர்சகராக விருது பெறுகிறார் பிரின்சஸ் மீதி.
ஸோ இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் மீத்தி அப்படிங்கிறவங்களுக்கு கிடச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்த்துக்கள் அக்காவுக்கு, வாழ்த்துக்கள்.
நம்பிக்கை நட்சத்திர விருது விழாவில் the popular content creator பெறுகிறார் The Davids.
Bro பார்ப்போம். ஓகே வாங்க, நம்ம கலந்துக்கிட்டது நமக்கு சந்தோஷம். ஓகே தானே? ஓகே, நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஓகே ஓகேண்ணா, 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 பாய்.
பலத்த கைதட்டல் டேவிட்ஸ் அவர்களுக்காக.
இப்போ இந்த பெஸ்ட் ஃபுட் ரிவ்யூவர் கேட்டகரியில் நம்ம கூட சேர்ந்து இவங்களும் போட்டி போட்டாங்க. இதில் வந்து ஜெயிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சஸ் மீத்தி. கரெக்டா? ஓகே ஓகே, எப்படி உணர்றீங்க?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு thanks. ஏன்னா நீங்கள் என் கூட நாமினியாக இருந்தீங்க. ஆனால் நேத்தா இல்லை டே பிஃபோர் எஸ்டர்டேயோ தெரில, நீங்கள் எனக்கு ஓட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நான் உங்களுக்கு ஓட் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க. எனக்கு அப்போ பார்க்கும்போது ரொம்ப டச் ஆனேன். நம்ம கூட போட்டியாக நம்ம நினச்ச ஒருத்தர் நம்மளுக்கு ஓட் பண்ணியிருக்காரு. அந்த நல்ல மனசுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு thanks. அப்புறம் டெஃபினெட்லி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நான் வந்து குறவாக தான் ப்ரொமோட் பண்ணினேன் ஓட் கிடைக்கிறதுக்கு.
ஓகே ஓகே ஓகே
அப்புறம் எல்லாருக்கும் என்னோட ஃபுட் ரிவ்யூ பிடிச்சிருக்குன்றது இந்த தருணத்தில் எனக்கு அது ரொம்ப கன்ஃபார்மாக தெரியுது. ஸோ டெஃபினட்டாக இன்னும் நிறைய ஃபுட் ரிவ்யூ செய்வேன்.
Okay, ஜெயிச்சிருவீங்க நம்பிக்கையோடு இருந்தீங்களா?
Thank you. 50-50ல் தான் இருந்தேன், ஆனால் கிடச்சிருச்சு.
ஓகே Okay Okay, நல்லது.
Thank you.
All the best.
Thank you so much.
Okay, சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓகே, nambikkai Star Icon Award, இந்த அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நமக்கு கிடைக்கல. ஸோ சிறந்த பெஸ்ட் ஃபுட் ரிவ்யூவர் அந்த கேட்டகரியில் பின்சன் ஸ்மீத்தி அவர்களுக்கு வந்து இந்த அவார்டு கிடச்சிருக்கு. ஓகே, யாருக்கு கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நம்பிக்கை அவார்டில் வந்து நான் ஒரு விஷயத்தை என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நல்ல நம்பிக்கை நமக்கு கிடச்சிருக்கு. அவார்டு கிடைக்கல, ஆனால் நல்ல நம்பிக்கை கிடச்சிருக்கு. மிக முக்கியமாக அந்த ஸ்டேஜில் நம்ம ஃபோட்டோ ஃபஸ்ட்டு வந்துச்சு பாருங்கள், அப்போ நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பரவாயில்ல, நம்ம பணியை தொடர்ந்து செய்வோம். இனி அடுத்தடுத்த வீடியோக்களை இன்னும் நிறையா நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இந்த வருடம் இல்லை அடுத்த வருடம் நம்ம அவார்டோடு சந்திப்போம். எனக்கு மதிப்பளித்து ஓட்டளித்த என் அன்பு மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நாளை வீடியோவில் இன்னும் சிறப்பாக நம்ம செயல்படுவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.